திருக்குறள் முப்பெரும் விழா 2025 Ulaga Tamil neri Kalagam மற்றும் திருக்குறள் உலகம் கல்விச்சாலை இணைந்து நடத்தும் செந்தமிழ் அந்தணர் இளங்குமரனாரின் 95வது பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கான பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி போன்ற போட்டிகள் கோவை மாவட்ட அளவில் நடத்தப்படுகிறது.
மருத்துவர் சுப்பிரமணியன் மற்றும் மருத்துவர் தாமரை செல்வன் ஆகியோர் தலைமை ஏற்கின்றனர். இந்த போட்டிகள் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்கள், 9 மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவர்கள், 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் என 4 பிரிவுகளுக்கும் தனித்தனியாக நடத்தப்படுகின்றன. முதல் பரிசு ரூபாய் 1500, இரண்டாவது பரிசு ரூபாய் 1000, மூன்றாவது பரிசு ரூபாய் 500 மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். குறிப்பு: ஜனவரி 13ஆம் தேதிக்குள் விண்ணப்பத்தை நகல் எடுத்து பூர்த்தி செய்து 99 94 89 27 56 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கும் அல்லது tuacademy1@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கும் அனுப்பி வையுங்கள்.
நடைபெறும் நாள் ஜனவரி 19, 2025. நடைபெறும் இடம் சுவாமி விவேகானந்தர் இல்லம், 143 தேவாங்கப்பேட்டை வீதி, கோயம்புத்தூர். மேலும் விவரங்களுக்கு 9994892756.